Hello guys, welcome to my channel. இப்போ நம்ம இந்த ஷார்ட்ஸில் என்ன படம் பார்க்குறோம்னா சுபம். நீங்கள் உண்மையிலேயே ஒரு தரமான ஹாலிவுட் படம் பார்த்து என்ஜாய் பண்ண நினச்சிங்கன்னா இந்த படம் பார்க்கலாம். த்ரில்லான படங்க. இந்த படம் எப்படின்னா, கதை நான் அந்த கதையை நான் சொல்கிறேங்க பாருங்கள். ஒரு ஊரேங்க, ஒரு ஊரில் சீரியல் பார்க்காத ஆள் யாருங்க இருக்கா? எல்லாருமே இருக்காங்க. கேர்ள்ஸ்னாலே ஃபுல்லாக சீரியல் தான். அந்த சீரியலுக்காண்டி ஊரில் இருக்கிற ஆம்பளை எல்லாருமே பயப்படுவாங்க. அந்த சீரியல் ஏன்டா போட்டாங்கன்னு பயப்படுவாங்க. ஏன்னா அந்த சீரியல் கரெக்டாக 9 மணிக்கு ஆரம்பிச்சிடும். 9 மணிக்கு ஆரம்பித்தா அவங்க உடம்புல ஒரு ஆத்மா ஏறிடும். அது என்ன ஆத்மானா, அவங்க வீட்டில் இருந்தாங்கல்ல அவங்க பாட்டி, இறந்த பாட்டி நாடகம் பார்ப்பாங்க. யார் மூலியமாக பார்ப்பாங்கன்னா, அவங்க வீட்டில் இருக்கிற பொம்பளை ஆளுங்க மூலியமாக பார்ப்பாங்க. அவங்க வீட்டில் இருக்கிற மருமகள், மகள் அவங்க மூலியமாக பார்ப்பாங்க. அவங்க மூலியமாக உடம்புக்குள்ளே வந்து இந்த படத்தை பார்க்குறது. ஓகேங்களா? இதில் ஏதாவது மிஸ்டேக் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க வீட்டில் இருக்காங்களே ஹஸ்பண்டு, அவங்கள போட்டு அடி அடின்னு அடிக்கிறதுங்க. உண்மையிலே வேறு லெவல் படங்க. காமெடியான படம். காமெடி தாங்க இதில் ப்ளஸ்ஸு. ஃபுல்லாகவே காமெடியாக தான் எடுத்திருக்காங்க படம். வேறு லெவலில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இது எதில் இருக்குன்னா தமிழ் ராக்கர்ஸ்லேயே நீங்கள் போய் டவுன்லோட் போட்டுக்கலாம். கூகுளில் இருந்தால் தமிழ் மூவிஸ்லேயே போய் டவுன்லோட் போட்டுக்கலாம். ஓகேங்களா? படம் எப்படி எடுத்திருக்காங்கன்னா, ஒரு கோஸ்ட் படமாகவும் கொண்டு வந்திருக்காங்க, காமெடி படமாகவும் கொண்டு வந்திருக்காங்க, த்ரில்லாகவும் இருக்குது. நம்ம ட்விஸ்ட்டு நிறையா வச்சுருக்காங்க. நம்ம எதிர்பார்க்க முடியாத மாதிரி மாற்றி மாற்றி கொண்டு வராங்க. உள்ளே ரெண்டு ஒரு கேபிள்காரங்க இருக்காங்க, ஒரு இது டிஷ்ஷுக்காரங்கெல்லாம் இருக்காங்க. வித்தியாசமாக இருந்துச்சுங்க. என்னோடய ரேட்டிங்கு இந்த படத்துக்கு 10க்கு 9.5 கொடுப்பேங்க. உண்மையிலே வேறு லெவல் படம். கிளைமேக்ஸும் வேறு லெவலில் முடிச்சிருக்காங்க. கிளைமேக்ஸ் எப்படின்னா முடிச்சிருக்காங்கன்னா, திடீர்னு வந்து கரண்ட்டு போயிடுச்சு அவங்க வீட்டில், யாருக்குமே சிக்னல்லாம் தெரியலை. இவங்க என்ன செய்கிறாங்க, வாய்ஸ் பூரா சேர்ந்து அந்த ஊரில் இருக்கிற ஆண்கள்லாம் சேர்ந்து ஒரு இது டிவி ஷோ மாதிரி ரெடி பண்ணி அந்த பொம்பளை வர வச்சு அந்த ஷோ போட்டு காமிக்கிறாங்க. அதாங்க அந்த இதுக்கு இதுவே வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் இந்த படத்தை பாருங்கள். படத்தை பார்த்துட்டு எனக்கு ரிவ்யூ நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லலாம். ஓகேங்களா? ஓகே கைஸ், thank you. ஒரு லைக் பண்ணுங்கள் கைஸ், ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.